ஐயையோ, இந்த ட்ரெயினில் ஓசியில் கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு மொத்தத்தையும் வாங்கி தின்னுப்புட்டேன். இப்போ மொத்தமாக சேர்த்து கலக்க ஆரம்பிச்சிருச்சு. அம்மம்மம்மம்மா, முடியலையே முடியலையே. இவ்வளோ கட்டடம் கட்டி வச்சிருக்காங்க, எங்கிட்டாவது கக்கூசு கட்டி வைக்கணும்னு தோணுச்சா இவங்களுக்கு? இவனுங்க வேற எங்கிட்டு போகிறது என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாத அளவுக்கு அத்தனை பில்டிங்கை கட்டி போட்டிருக்காங்க. நம்ம வேற வயிறை வலிக்குதுண்டி எங்கிட்டாவது போனோம்னா இந்த பய வந்து பார்த்துட்டு இல்லைன்னு தெரிஞ்சு அவன் பாட்டுக்கு போயிட்டானா வந்த இடத்துல பெரும் ரோதனையாக போயிடும். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியலையே. ஃபோன் பண்ணுனா வந்துட்டேன் வந்துட்டேன்றான். அவன் வரத்துக்குள்ளே எனக்கு வந்துடும் போல இருக்கே. ஐயையோ அம்மம்மா, டவுனுக்கு வந்து பெரும் பாடாயிரும் போல இருக்கே.
ஐயய்ய, நம்ம அவசரத்துக்கு தகுந்த மாதிரி தாய்யா சிக்னலை போடுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஒரு வழியாக எடுத்துட்டாங்க. இந்நேரத்துக்கு அங்கே போனால் அந்த அம்மா வேற வாழு வாழுன்னு கத்தும். இன்னும் கொஞ்ச நேரம் தாமதமாக போனால் அங்கே புயலாக கிளம்பிடும். இன்னும் இந்த அம்மா வர விஷயம் இன்னும் பொண்டாட்டிக்கு தெரியாது. அவளுக்கு மட்டும் தெரிஞ்சது அவ்வளோதான், ருத்ர தாண்டவம் ஆடிடுவா. ரெண்டு பூகம்பமும் ஒரே இடத்துல சந்திக்க போகுது. இதுக்கப்புறம் என்ன ஆக போதோ என் கதி. அதை நினச்சா ஒரு பக்கம் தலையே சுத்துது.
தெரிஞ்சு போச்சு, புரிஞ்சு போச்சு. இந்த பையன் வரமாட்டான். அவன் பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு அவன் பாட்டுக்கு அங்கே தான் இருப்பான், வரமாட்டான். அவ்வளோதான். இவனை நம்பி ஊருக்கு வந்து முடிஞ்சு போச்சு என் ஜோலி மொத்தமாக. நான் பாட்டுக்கு சேவனேன்னு அந்த கிராமத்தையே கட்டிக்கிட்டு அழுது இருக்கணும். ஊருக்கு வந்து இந்த பையன் கண்ணுக்குள்ளேயே இருக்கானே பார்க்கணும்னு நினச்சேன். அதுக்கு சேர்ந்து செஞ்சு போட்டான். அவ்வளோதான். இனி நான் ஊருக்கும் போக முடியாது, எங்கிட்டும் போக முடியாது.
அம்மா, ரொம்ப நேரம் காத்துக்கிட்டு இருந்தீங்களாம்மா?
அடடே, என்னப்பா இவ்வளோ சீக்கிரமா வந்துட்ட? நான் கூட நினைச்சேன் இன்னும் நேரமா வந்துருவியோ என்னமோன்னு. ஏண்டா வர்ற நேரமாடா இது? எம்புட்டு நேரம் இங்கேயே உக்காந்துக்கிட்டு இருக்கிறது நான். வயித்த வேற கலக்குது. இங்கே எங்கிட்டு போறது என்ன ஏதுன்னு தெரியல. உன் பொண்டாட்டி வர வேணான்னு சொன்னாளா? நீங்க ஒன்றும் போவேணா, உங்க அம்மா உக்காந்துருந்து பார்த்துட்டு அதுவே வர ட்ரெயின்ல ஏறி போயிடும் அப்படின்னு சொன்னாளா? அதுக்கு தான் நீ வராம இருந்தியா?
மாமியார் மருமகளும் எப்படிதான் யோசிக்கிறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் தான் லேட் ஆகி போச்சு, அதுக்கு எப்படியெல்லாம் பேசுது பாரு. ஏம்மா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. உன் மருமவ அப்படிலாம் ஒன்றும் சொல்லலை. நீ வா, வீட்டுக்கு போவோம், மணி ஆயிடுச்சு.
எப்பப்பப்பப்பா, ஊரா இது? பாத்ரூம் எங்க இருக்குன்னு தெரியல, எங்கிட்டு போறதுன்னு தெரியல. சுத்தி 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 வண்டியா போகுது, அங்கங்க அங்கங்க கட்டடமா இருக்குது. முடியல. சீக்கிரம் வரசா வீட்டுக்கு போட, வயித்த வேற கலக்குது.
இதுக்கு தான் உன்னை கம்முன்னு வீட்டில் இருமா, உனக்கு இந்த சிட்டிலாம் வே ஆகாதுன்னு. நீ தான் ஒரு நிமிஷம் கூட கேட்கல, பார்க்கணும் வாரணும்னு. சரி வந்துட்ட, அதெல்லாம் விடு. வீட்டுக்கு போனோனையும் நீ வாரேன்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஃபோன் போட்டு சொன்னதை உன் மருமவ கிட்ட இது வத்தி வச்சிடாத, சரியா? நீ வந்தது எனக்கு தெரியாது, இப்போ வந்து நீ தர இறங்குனதுக்கு அப்புறம் தான் எனக்கு சொன்னேன்னு சொல்கிற, சரியா?
ஓ, அப்போ உன் பொண்டாட்டி சொன்னாதான் நான் என் பையனை பார்க்க வரணும், இல்லைன்னா நான் வரக்கூடாது, அப்படிதானே? சரி விடு விடு, நான் இப்பயே கிளம்பி போறேன். எனக்கு பையனும் இல்லை, யாரும் இல்லை, என்னைய பார்க்கறதுக்கு யாரும் இல்லை. என்னைய இறக்கி விடு, நான் போறேன், என்னைய இறக்கி விடு.
ஆத்தி, நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன், அதுக்கு எங்கள் அம்மா எப்படி ஓராயிரம் வார்த்தை பேசுதுன்னு பாரு. இதுக்கிட்ட வாயை கொடுத்தா நல்லா புண்ணாயிட்டு தான் போகணும், அதனால வாயை மூடிக்கிட்டு வண்டியை ஓட்டுறது தான் நல்லது. அம்மா தெய்வமே, நான் எதுவும் சொல்லலை தாயி, நீ வந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம், சரியா? இது நமக்குள்ளேயே இருக்கட்டும், அமைதியா வாமா, ஒன்றும் பேசாத, தலையெல்லாம் சுற்றி மயக்கம் வர மாதிரி இருக்கு.
ஹம், ஆசைக்காரன் பாசக்காரனா இருப்பான்னு நினைச்சேன். ஆனா என் பையன் ஒரு மோசக்காரனா இருக்கான். பொண்டாட்டி பேச்ச கேட்டுக்கிட்டு பெத்த தாய வீட்டுக்கு வர வேணான்னு சொல்றாமா. இது நல்லாவா இருக்குது? இந்நேரத்துக்கு அந்த மனுஷன் மட்டும் இருந்திருந்தா என்ன எப்படி விட்டுருப்பாரா?
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரே ஒரு வார்த்தை பேசுனேன், அதுக்கு ஓராயிரம் வார்த்தை பேசுது. இதுவே இப்படின்னா இது மருமவ அங்க எப்படி ஆட போறான்னு தெரியலையே. ரெண்டு பேருக்கு நடுவுலையும் தண்டவாளத்துல மாட்டின குரங்கு குட்டி மாதிரி கதற நிலைமையாயிரும் போல இருக்கே நம்ம நிலைமை.
என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வேறன வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட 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 ஊ ரக்கிட்ட ரக்கிட்ட ரக்கிட்டா. அம் அம் இன்னும் அஞ்சே நிமிஷத்துல சாப்பாடு சுட சுட வந்து கதவை தட்ட போகுது. மொத்தத்தையும் வாங்கி கொட்டிட்டு சும்மா ஒரு குத்தாட்டம் போட வேண்டிதான். ராத்திரி சமைக்கிற வேலை இல்லை. அந்த மனுஷன் வந்து காலையிலாக்குன பழைய சோத்தை தண்ணியை ஊத்தி போட்டுட்டு சும்மா ரக்கிட்ட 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 தான். எனக்கு ரஜா வேணா வாழுறேன், எவனும் இல்லை நானும் ஆளுவேன். ஐயய்ய, அதுலேருந்து இங்கே இறங்குன்றான், இங்கேருந்து அதில் ஏறுன்றான், இப்போ அதுலேருந்து இதில் ஏறுன்றான். இது வேற சல்லு புல்லு சல்லு புல்லுன்னு மேலே மேலே போய்கிட்டே இருக்கு. ஏண்டா ஒருவேளை மேலே போய்கிட்டே இருக்கமே, இட்டுச்சு கீழே இது விழுந்தா என்ன ஆகும்?
ஏம்மா, உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையே வராதா? ஏன் இப்படி? கம்முன்னு வாமா.
அது இல்லடா, இதுல போய்.
ஏம்மா, இதில் போனாதாம்மா மேலே போக முடியும்.
ஏண்டா அதைத்தாண்டா நானும் சொல்றேன், இதுல போய் ஒரேதான் மேலே போயிட்டோம்னா என்ன பண்றதுன்னு கேட்கறேன்.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு இங்கிட்டே நெஞ்சு வலி வந்து மயங்கி விழுந்து போய் சேர்ந்துருவேன் போல இருக்கு. இதுவே இங்க இப்படி பாடுபடுத்துது. இன்னும் வீட்டுக்குள்ள போய் தரையிறங்குனா அவ அங்க போய் என்ன பாடுபடுத்த போறான்னு தெரியல. ரெண்டு பூகம்பத்துக்கும் மத்தியில வாழ்றது பெரும் போராட்டம்தான்.
வர்றாரு வர்றாரு யாரு வர்றாரு, தலப்பா கட்டிக்கிட்டு தாத்தா வர்றாரு. என்னடா இது கதவு தட்டுறாங்க? ஓஹோ, ஆர்டர் பண்ண சாப்பாடு வந்துருச்சோ. அஞ்சு நிமிஷம் ஆகும்னு பார்த்தா மூணு நிமிஷத்துலயே வந்துருச்சு. செம்ம என்ஜாய்மெண்ட் தான். ஒரு பிரியாணிய புட்டி புட்டிக்க வேண்டியதான்.
ம் இப்போதைக்கு அம்மாவையும் சேர்த்து கூட்டிட்டு போக கூடாது. முதல்ல நம்ம போய் அட்டண்டன்ஸை போடுவோம், அதுக்கப்புறம் அம்மா வந்து கூட்டிட்டு போவோம். உடம்பெல்லாம் வலிக்குது. ஏன்டா இங்கே நிற்கிறோம்? வா வீட்டுக்குள்ள போவோம், வயித்த வேற கலக்குது. அம்மா முதல்ல நான் உள்ள போறேன், நீ வெளியே நின்று. நான் கூப்பிடும்போது நீ உள்ள வா, சரியா?
என்னடா ரெண்டு பேரும் உள்ள ஒன்னா போனா உன்னை தூக்கி போட்டு மிதிப்பா, அதை நான் கண்ணால பார்க்க வேண்டியது வரும்னு என்ன வெளியே நிக்க சொல்லிட்டு நீ உள்ள போற. ம் அப்படிதானே?
எம்மா உனக்கு என்ன பத்தி தெரியாது, நான் சிங்கம் கணக்கா என் பொண்டாட்டியை தூக்கி பந்தாடுவேன். கொஞ்சம் அடங்கி இருக்கிறேன் அவ்வளோதான்.
ம் ம் சிங்கம் வெளியே சொன்னா அசிங்கம். போடா நின்னு தொலைகிறேன். வை. நீங்க தான் கதவை தட்டினீங்களா? நான் கூட ஆர்டர் பண்ண சாப்பாடு தான் வந்துருச்சோன்னு நினைச்சேன். பொறுமையா கதவை தட்டுறது இல்ல, டப்பு டப்பு டப்புன்னு கதவை தட்டி உடைக்கிறீங்க.
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
ஆ ஓவரா சீன் போடாதீங்க, நான் கிடைச்சதே உங்களுக்கு பெருசு.
ஆமாண்டா பட்டுக்குட்டி, நீ கிடைச்சதுக்கு நான் கோடி கோடி புண்ணியம் பண்ணி இருக்கணும். அதெல்லாம் விடு. உன்னைய பார்க்கறதுக்கு ஊர்ல இருந்து ஒருத்தர் வந்திருக்காங்க, வெளியே தான் நின்னுக்கிட்டு இருக்காங்க. போய் அவங்கள வாங்குன்னு போய் கூட்டிட்டு வாமா.
ம் என்னைய பார்க்கணும்னா பார்க்கணும்னு வந்தவங்க வாச வரைக்கும் வந்தாச்சு, வீட்டுக்குள்ளேயே வர வேண்டிதானே? வெளியே போய் வெத்தலை பாக்கு வச்சு அழைச்சாதான் வருவாங்களோ?
அப்படி இல்லடா பட்டுக்குட்டி, நீ ஏன் போய் கூப்பிட்டா உனக்கு கெத்து தானே, அதனால சொன்னேன். சரி நீ கூப்பிடலைன்னா விடு, நானே போய் கூப்பிட்டுக்கிறேன். ஆனா என்ன, பொண்டாட்டி இவ்வளோ கௌரவமா இருக்கா அப்படி இப்படின்னு நாளைக்கு ஊரு பக்கம் போனா ஒன்னதான் சொல்லுவாங்க. பரவாயில்ல, பேசுனா பேசிட்டு போறாங்க. நான் நினைச்சேன் என் பொண்டாட்டிய எல்லாரும் கௌரவமா அப்படி நினைக்கணும்னு நினைச்சேன். ஆனா உன்னைய இப்படி பேசுவாங்கன்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? நானே போய் கூப்பிட்டுக்கிறேன்.
சரி சரி, ஓவரா அளக்காதீங்க, நானே போய் யாருன்னு பார்த்து கூட்டிட்டு வாரேன். அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கறி யாரு வெளியே நிற்கிறது? போய் தான் பார்ப்போமே யாருன்னு.
ஐயையே, இந்த பையன் பேச்ச கேட்டு வெளியே நின்னது ரொம்ப பெரிய தப்பா போச்சு. போனவன் போய் அப்படியே தூங்கிட்டானா, இல்ல பொண்டாட்டி நான் வந்திருக்கேன்னு தெரிஞ்ச உடனே கதவை திறக்காம இருக்காளா? ஐயோ, வயித்த வேற வலிக்குதுன்னு இவங்கிட்ட நூறு வாட்டி சொன்னேனே, காதுல வாங்காம இவன் பாட்டுக்கு இருக்கானே. இவன் மட்டும் இப்ப கதவை திறந்துட்டு உள்ள வா வெளியே வரல, இப்ப நான் கதவை பொளந்துக்கிட்டு உள்ள போக போறேன்.
ஐயையோ, ஒரு பூகம்பமே இந்த வீடு தாங்க மாட்டேங்குது. இப்போ ரெண்டு பூகம்பமும் ஒரே இடத்துல வந்து நிற்க போகுது. என்ன ஆக போதோ?
ஆத்தி மாமியாரு இதுதான் வந்திருக்குன்னு தெரியாம வந்துட்டனே. இது மட்டும் வருதுன்னு முன்னாடியே தெரிஞ்சிருந்தா பொட்டி படிக்க எடுத்துட்டு என் ஆத்தா வீட்டுக்கு ஓடி இருப்பனே. இப்ப என்ன பண்றது? இந்த மனுஷன் எப்படி நேக்கா கோத்து விட்டுருக்குது பாரு, அதுவும் என்ன வந்து கூப்பிட சொல்லி. ம்ஹும். என்னாடி மருமவளே, மாமியார் வந்ததை பார்த்தோனையும் சந்தோஷத்துல உறைஞ்சு போய் நிக்கிற? நீ வந்த அதிர்ச்சியில உறைஞ்சு போய் நிக்கல, திகச்சு போய் நிக்கிறேன். இனி வந்ததுல எப்ப நீ வீட்டை விட்டு போவேன்னு. எப்பயுமே உங்களுக்கு குசும்பு தான் அத்தை. வாரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லிட்டு வராம வந்திருக்கீங்க. நான் வாரேன்னு உன்கிட்ட சொன்னாதான் நீ பொட்டி பொடிக்க எடுத்துக்கிட்டு உங்க ஆத்தா வீட்டுக்கு ஓடிடுறியே கதவை பூட்டி புட்டு. அதனாலதான் உன்கிட்ட சொல்லாம என் பையன்கிட்ட மட்டும் சொல்லிட்டு வந்தேன். நீ உள்ளவான்னு கூப்பிட மாட்ட, நானே உள்ளவான்னு கூப்பிடுறேன். உள்ளவா, கால் வலிக்குது. யோ மனுஷா, உங்க அம்மா வருதுன்னு உனக்கு முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டும் என்கிட்ட சொல்லாமையா மறைச்சிருக்க? இருடி மாப்பிள்ள இரு, இனிமேதான் உனக்கு இருக்குது முழு கச்சேரியும். ஐயே, வயித்த வேற வலிக்குது. ஏண்டா இங்க எங்கடா இருக்கு கக்கூசு?
எம்மா, பாத்ரூம், டாய்லெட், ரெஸ்ட் ரூம் அப்படின்னு சொல்லணும். கக்குசுன்னு சொன்னா இங்க சிரிப்பாங்க.
ஏன்டா இப்படியே பேசிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல என் நிலைய பார்த்து ஊரே சிரிக்கும்டா. கம்முன்னு போடா. எங்கடா இருக்குது அந்த கக்கூசு?
முடியல முடியல, அங்கிட்டு தான் இருக்கு பக்கத்துல. போ, அந்த சாப்பாட்டு கை சைடு.
ஓ, ரைட் ஹேண்டு பக்கமா? சரிடா போய்க்கிறேன்.
சப்பா, முடியல முடியல.
அது முடியறது முடியாதது இருக்கட்டும், உங்க அம்மா வர்றது எதுக்கு என்கிட்ட முன்னாடியே சொல்ல முடியல?
எம்மாடி, சத்தியமா எங்க அம்மா வர்றது எனக்கு தெரியாதுமா. எங்க அம்மா வர்றதுன்னு எனக்கு தெரிஞ்சிருந்தா முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்க மாட்டேனா? அதுவும் இல்லாம எங்க அம்மா வர்றதே உனக்கு பிடிக்காதுன்றது எனக்கு தெரியாதா? அப்படி இருக்கும்போது எங்க அம்மா வர சொல்லுவேனா? நான் வான்னு சொல்லவே இல்லை. அது பாட்டுக்கு ட்ரெயினை விட்டு இறங்கி வீட்டுக்கு வந்துட்டே வந்து கூட்டிட்டு போன்னு. எனக்கு என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அதான் சரி வந்துருச்சேன்னு பாவோன்னு கூட்டிட்டு வந்தம்மா. ஏம்மா இப்ப அடிச்ச? நான் என்ன பண்ணுனேன்?
ஓவர் நடிப்பு உடம்புக்கு ஆகாதுடி மாப்பிள்ள. உங்க அம்மா வந்த உடனேயுமே என்கிட்ட சொல்லிட்டாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி உங்ககிட்ட சொல்லிட்டேன்னு. நடிச்சுக்கிட்டு திரியுறீங்களா? இருங்க இருங்க, இதுக்கப்புறம் தான் இருக்கு உங்களுக்கு கச்சேரி. ஏய், அங்க என்னடி சத்தம்? பேசிக்கிட்டு இருக்கோம் அத்தை. இங்க பாரியா, இனிமே நான் வாயால பேச மாட்டேன், கையால தான் பேசுவேன். உங்க அம்மாவை சீக்கிரம் இங்க இருந்து அனுப்புற வழிய பாரு.
ஆத்தி, எங்க அம்மா கிட்ட நூறு வாட்டி சொன்னேன், சொல்லிடாத சொல்லிடாதேன்னு. மொத்தத்தையும் எப்படி கோத்து விட்டுருக்கு பாரு. ஐயோ, இப்பயே இந்த அடி அடிக்கிறாளே, இன்னும் இந்த அம்மா வீட்டை விட்டு போறதுக்குள்ள என்ன அடி வெளுக்க போறான்னு.